IMF
IMFங்கிற நாட்டை விட்டு போகுது போராளே ஒண்ணு தாய்.
அப்படி யார் பாடிக்கொண்டிருக்கிறார்?
வேட்பாளர் கபிலன் அவர்கள் மேஜர் வேட்பாளராக மட்டுமில்லை, ஒரு பிரதேச சபை உறுப்பினராக கூட வர sumanthiran அவர்கள் மேல ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. வழக்கு இல்ல, ஒரு முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. போலீஸ்
இதுல இருந்து என்ன விளங்குது என்றால் இன்னும் நாடு சுமூகமான இடத்துக்கு வரையில.
சுமூகமான நிலையில போய் கேள்வி எழுது என்னென்று அவர்கள் தங்களுடைய தங்கத்தை இது செய்கிறது, அப்படி அடையாளம் அதிகரிக்கப்படலாம் என்று சொல்லியிருக்காங்க.
வருங்காலத்துல வந்து மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
அந்த சிக்கல் வந்து மார்ச் 31
எத்தனை அதிகரிக்கப்பட? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். இப்போ போய் மார்ச் மாதத்துக்கு பிறகு வந்து அது ஏற்று.
என்று சொல்லியிருந்தேன். மார்ச் மாதம் 31ஆம் தேதியில அதை ஏற்றோம்னு சொல்லியிருந்தாலும் ஆனால் இதுவுமே அதை நடைமுறைப்படுத்த. வணக்கம் மோவின், Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன்.
இன்று பல தகவல்களோடு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஒன்று வந்து இந்த IMF வந்து இலங்கையை விட்டு
வீட்டுக்கு போப்பது என்று எங்களுடைய ranilwickremesinghe முன்னாள் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
வெளியேற அபாயம் இருக்குன்று ranilwickremesinghe அவர்கள் சொல்லியிருக்கார். அதை வந்து விடுதலை புலிகளின் தங்கம் தொடர்பான இன்னொரு சர்ச்சை ஒன்று எழுந்திருக்குது
விடுதலை புலிகள் காலத்தில் கைப்பற்றப்பட்ட தங்கங்கள் வந்து மக்களிடமே மீளளிக்க போகிறேமா என்று யார் சொல்லியிருக்கிறாங்க?
என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் மீளளிப்பேன் என்று. எப்படி மீளளிக்க போயினோம் என்று முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் அனந்தி சசிதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கிறார்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான தகவலை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் சொல்லு, sumanthiran மேல கேஸ் போட்டிருக்கணும்.
தனியார் ஊடகத்துக்கு வழங்கிய ஒரு நேர்காணலில் எங்களுடைய யாழ் மாவட்ட மேயர் வேட்பாளர்
நேர்காணல் யாழ் மாவட்ட NPPயினுடைய யாழ் மாவட்ட மேயர் வேட்பாளர், அது வேற NPP supporter தான்.
எங்களுடைய சொல்லிவிட்டேன், சாரி மன்னிக்கவும்.
பிரச்சனை
இப்படி சொல்லி நாங்க அப்படி யாருக்கு சப்போர்ட் இல்லை, யார் யார் நல்லா செய்றாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட்
நல்ல சப்போர்ட்டும் பரோட்டாவும். சரி, அடுத்தது
சப்போர்ட்டும் புரோட்டாவும் சரியா.
இப்ப
அவர் நேர்காணலில் கபிலன் அவர்களை அச்சுறுத்தும் விதமாக அவர் பேட்டி அளித்திருந்தார் என்று அவருக்கு எதிராக ஒரு
ஒரு போலீஸ் நிலையத்தில் ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்திருக்காங்க. வழக்கில் முறைப்பாடு ஒன்று பதிவு செஞ்சிருக்காங்க. இப்படியாக பல விடயங்களோடு நாங்கள் வந்திருக்கோம். முதலாவது என்னத்தை பற்றி கேட்கப்படுறோம்? இப்ப
நாங்கள் முதலாவது தங்கத்தை பற்றி கேட்க போறோம். தங்கம்
தங்கம் என்றவுடனே நாங்கள் இந்த போர் சூழல்ல அல்லது விடுதலை புலிகள் அமைப்பிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட தங்கம் வந்து இவ்வளவு காலமும் அரசாங்கத்திற்கு தான் இருந்தது,
இருந்தது, அது மக்களிடம் கொடுக்க போகின்றோம் என்று யாரு எங்களுடைய நாட்டு அரசாங்கம் சொல்லியிருக்கு.
மக்களிடம் அரசாங்கம் சொல்லியிருக்கு. அந்த வகையில் போலீஸ் மாதிபர்கிட்ட இந்த தங்கம் கையளிக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து தங்க மாணிக்க ஆபரண ஆணைக்குள்ள வந்து இந்த இது தொடர்பான பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு இது இந்த அந்த காலத்துக்குரிய தங்கமா ஏதோ ஒரு பரிசோதனை செய்ய இல்லாட்டிக்கு உண்மையான தங்கமான் இருக்குது.
என்னென்று பரிசோதனை செய்ய போறேமா? ஏன்னா நான் நினைக்கிறேன், இப்ப யுத்த காலத்துல எங்களுடைய மக்கள் வந்து இடம்பெயர்ந்ததாங்க. அந்த டைம்ல எழுதி வச்சுட்டு வந்திருக்கேன் என் பிள்ளை இருக்கு, இது என்னுடைய தங்கம் என்று எழுதிட்டு வச்சுட்டு வந்திருக்கேன்.
அப்ப என்னண்டு இப்ப
எழுதிட்டு வச்சதால இப்ப அவைகள் கண்டுபிடிச்சு கொடுக்க போறேன். அப்படித்தானே?
கேள்வி எழுது என்னண்டு அவர்கள் தங்களுடைய தங்கத்தை இது செய்கிறது, அப்படி அடையாளப்படுத்துறது.
உருட்டெல்லாம் எப்படி உருட்டுறான்?
அடுத்த இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு.
சரியா
என்னண்டா இப்ப தங்கம் தொடர்பாக நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். இப்ப அண்மையில முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் அனந்தி சசிதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இதுல வந்து ஒரு சிக்கல் நிலைமை ஒன்று தோன்றும், எப்படி அவர்களை போய் அதுகளை பெற்றுக்கொள்ள போன்றார்கள் என்ற சிக்கல் நிலைமை ஒன்று.
சசிகுமார்.
இதே மாதிரி anurakumaradissanayake அவர்கள் பேசுகின்ற போது ஒரு விஷயத்தை சொல்றார், முன்னை நாள் அரசாங்கத்தின் மேல சில விசாரணைகள் முன்னெடுக்கப்படலாம் இந்த தங்கம் தொடர்பாக.
இது தொடர்பாகவும் விசாரணை வேணாம்.
அதாவது வந்து ஏன் இவ்வளவு காலம் இது மக்கள்கிட்ட ஒப்படைக்கப்படையலை என்றதுல இருந்து, அது மட்டும் இல்லாமல் சில சிக்கல்களும் இருக்கு. இதுல எடுக்கப்பட்ட தங்கங்கள் இன்னுமே அதே அதே குவான்டிட்டியோட தான் இருக்கான்ற ஒரு சிக்கலும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது தங்கம் தானான்ற ஒரு சிக்கலும் இருக்கு. இது மாற்றப்பட்டிருக்கலாம், அப்படியே சிக்கலும் இருக்கு.
தங்கம் அப்படியும் இருக்கு. அதான் இது யாருடைய தங்கம் அங்கே இருக்கு, அதை என்னன்னு கண்டுபிடிக்க போறீங்க?
அது என்னன்னு கண்டுபிடிக்கிறோம். அப்படி கண்டுபிடிக்காத பட்சத்துல இந்த தங்கத்தை வித்து வார காசை வடமாகாண சபைக்கு அவர் முதலிடுவார், அதுல அபிவிருத்தி திட்டங்கள் நடக்கும் என்று ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் சொல்லியிருந்தவர்.
அந்த காசையுமா?
அது பிறகு அனந்தி சசிதரன் அவர்கள் இப்படியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். அப்ப இது ஒரு பெரிய ஒரு சிக்கலாகவே இந்த தங்கம் இருக்கு.
தங்கம் இருக்கு போகுது.
ரைட்.
தங்கம் என்றாலும் சிக்கல் தான்.
தங்கம் என்றாலும் சிக்கல் தான். அது அடுத்த இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும் வேண்டாம். கிட்டத்தட்ட முன்னைய நாட்கள்ல வந்து ஒரு பவுன் 10,000, 20,000, 30,000 எல்லாம் இருந்த காலப்பகுதிகள் இருக்கு. இப்போ ஒரு பவுன் கிட்டத்தட்ட 2.5 லட்சத்துக்கு கிட்ட வந்துட்டு, அந்த எக்ஸ்டிமேட்டா சொல்லல, அது எக்ஸ்டிமேட் அவ்வளோ தான், 2.5 லட்சத்துக்கு கிட்ட வந்துட்டு.
கிட்ட வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு
அப்போ ஒரு பெரிய ஒரு கணமே இருக்கிறதுன்னு தான் நாங்க சொல்லணும். இந்த மக்கள்கிட்ட கைக்கு இது வந்தேன்டா மக்களுக்கு ஒரு ஆதாயம் ஏதோ ஒன்று கிடைக்கும். ஏன்னா போல் சூழலால் பாதிக்கப்பட்ட ஆட்கள் நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. ஆனா இது எந்த வகையில பயந்தளிக்கின்றதும் ஒரு கேள்வி இருக்கு. ரைட்டா? அடுத்ததாக நேரடியாக அடுத்தா sumanthiran விஷயத்துக்கு வருவோமா?
sumanthiran ஐயாவுக்கு வருவோமே,
sumanthiran ஐயா, இவருடைய ஐயா sumanthiran ஐயாவுக்கு வருவோம். sumanthiran வந்து முன்னைய நாள் பாராளுமன்ற உறுப்பினர். சரியா? அப்ப முன்னைய நாள் பாராளுமன்ற உறுப்பினர் sumanthiran அவர்கள் என்ன விஷயம் சொல்லியிருக்காரு?
மாட்டி விட்டுட்டாயா?
முன்னைய நாள் பாராளுமன்ற உறுப்பினர் sumanthiran அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னத்துல தனியார் ஊடகம் ஒன்று கிடைச்ச பேட்டியில மேஜர் வேட்பாளர் கபிலன் அவர்கள் மேஜர் வேட்பாளராக மட்டுமில்லை, ஒரு பிரதேச சபை உறுப்பினராக கூட வர முடியாது, அச்சுறுத்தும் வர முடியும் வழக்கு பதிவு செய்வார்.
பேட்டியில என்ன சொல்லியிருக்கிறார்? கபில ரெண்டு அவரை அச்சுறுத்தும் விதமாக கதைத்துள்ளார் என்று அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அவர் என்ன விஷயம் சொன்னாருன்னா, ஏற்கனவே இந்த சர்ச்சை ஒன்று எழுந்தது தானே,
அவர் யாழ் மாவட்ட யாழ்ப்பாணத்தை வசிப்பிடம் யாழ்ப்பாணத்துல இல்லை.
இந்த அவருடைய வசிப்பிடம் தொடர்பான சர்ச்சை,
அதுல ஒரு கதை ஒன்று வந்தார்.
ஏழாலை
ஏழு அலையில் யாழ்ப்பாணம் உள்ளது,
ஏழாலை தான் யாழ்ப்பாணம் உள்ளது, யாழ்ப்பாணத்தில் தான் ஏழாலை உள்ளது என்று அப்படி நிறைய சிக்கல்கள் வந்தது.
ஏழு அலை உள்ளது. இப்ப நாங்க அதை பற்றி கேட்கிற போற இல்ல.
இப்ப அதை பற்றி கேட்க வரையில, அவர் கேட்க அது பெரிய சாப்டரா போகும். அப்ப அதை நாங்கள் பேச வந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த sumanthiran அவர்கள் மேல ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. வழக்கு இல்ல, ஒரு முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது போலீஸ் நிலையத்துல NPP ஆதரவாளர்களால.
NPP ஆதரவாளர்
அதாவது வந்து இப்ப எங்களுடைய கபிலன் அவர்களை, மேஜர் வேட்பாளர் கபிலன் அவர் அச்சுறுத்தும் விதமாக இது பேட்டி அளித்திருக்கின்றார் என்ற விதத்துல அவர் சொல்லியிருக்கின்றார்.
அவர்களை அச்சுறுத்தும் விதமாக
ரைட்டா? இப்படி ஒரு விஷயம் ஒன்று போய் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும்.
சூழ்நிலையில இன்னொரு முக்கியமான விஷயம்
என்ன விஷயம் என்று பாத்தீங்கன்னா, இந்த IMFங்கிற நாட்டை விட்டு போகுது போராளே ஒண்ணு தாய்.
IMF அப்படி யார் பாடிக்கொண்டிருக்கிறார் என்றால் எங்களுடைய
ranilwickremesinghe அவர்கள் அப்படி ஒரு அபாயம் இருக்குன்னு சொல்றார்.
சொல்லியிருக்கிறார்.
காரணம் என்ன பாத்தீங்கன்னா, நிறைய ஒன்று வந்து IMF உடைய தீர்த்த IMF கொடுத்த இந்த நிபந்தனைகளை ஒழுங்கா இந்த அரசாங்கம் முன்னெடுக்க இல்லை என்ற விஷயத்தை சொல்லி இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அதுல முக்கியமான நிபந்தனை என்ன பாத்தீங்கன்னா, இந்த மின்சார கட்டணம் தொடர்பாக, மின்சார கட்டண திருத்தம் தொடர்பாக குறைக்கப்பட்டிருக்கு.
இப்ப வந்து மின்சார கட்டணம் குறைக்கப்பட்டிருக்கேன்.
அது மட்டும் இல்லாமல் இந்த மின்சார கட்டணம் ஏற்றோணும் என்று சொல்லியிருந்தோம்.
ஆனா மார்ச் மாதத்துக்கு பிறகு வந்து அது
மார்ச் மாதம் 31ஆம் தேதியில அதை ஏற்றோணும்னு சொல்லியிருந்தாலும் ஆனால் இதுவுமே அது நடைமுறைப்படுத்தப்படையில. அதால அந்த சிக்கல் வந்து மார்ச் 31
எத்தனையாம் தேதிக்கு பிறகு? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இப்போ போய்
ஏப்ரல் மே, இப்ப மே போய் கொண்டிருக்கு. ஆகவே அவர்கள் இன்னுமே அதை செய்யலை இந்த ஜனாதிபதி என்று அவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு IMF வச்சு போகலாம் என்று அவர் சொல்லியிருக்கார். IMF விட்டு போகலாம். அப்ப ஜனாதிபதி இது தொடர்பா என்ன, இது தொடர்பா சொல்லல அதிகரிக்கப்படலாம் என்று சொல்லியிருக்கார்.
வருங்காலத்துல வந்து மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ஒரு கட்ஸ் உண்டு
அப்ப இதுல இருந்து என்ன விளக்குது என்றால், இன்னும் நாடு சுமூகமான இடத்துக்கு வரையல.
சுமூகமான நிலையில ஸ்திரத்தன்மைக்கு இன்னும் பேரு
அப்படி வராத நேரத்துல ஏன் நீங்க இப்ப மின்சார கட்டணத்தை குறைச்சினீங்க?
மின்சார கட்டணம் குறைக்கப்பட்டிருந்தது, பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டிருந்தது, ஏதோ உண்டு. இப்ப எரிபொருள் விலைகள் எல்லாம் குறைக்கப்பட்டிருந்தது. ஓகே, நல்ல விஷயம்தான்.
நல்ல விஷயம்தான்.
ஆனால் இது பிறகு ஒரு சிக்கலுக்கு கொண்டு போய் விடுமா என்ற கேள்வி இருக்கு.
அப்படி விடுமாக இருந்தால் விடுமென்னு அவர்களே சொல்லுறாங்க.
ஏண்டா ஓ பழைய ஞாபகம் வருமா இல்லையா உங்களுக்கு?
அப்படி சொல்லும் போது நீங்க ஏன் அப்ப இப்ப குறைச்சினீங்க?
அப்ப இது வந்து ஒரு அரசியலுக்காண்டி குறைக்கப்பட்டதா, தேர்தலுக்காண்டி குறைக்கப்பட்டதா என்ற கேள்வியும் எழுது.
எழுகிறது எப்படி எப்படி இங்கே கீழே மேல எழுதுதா
ஆக ஏதோ ஒரு வகையில எழுது. ஆகவே இப்படியான நிறைய விஷயங்கள் எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில இப்ப தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கு.
சூழ்நிலையில
தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் நிறைவடைஞ்சிருக்கு.
ஓ
நேற்று 12 மணி நினைக்கிறேன். நேற்று 12 மணியோட தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் முடிவடைந்திருக்க வேண்டும்.
ஓஹோ 12 மணியோட முடிஞ்சது. வேண்டும் இல்ல வேண்டும்.
ஆகவே அந்த வகையில இப்படி ஒரு மின்சார கட்டணம் தொடர்பானதும், அடுத்த விடுதலை புலிகள் தங்கம் தொடர்பானதும், IMF தொடர்பானதுமான செய்திகள் வந்திருக்கு. அந்த செய்திகளை தான் நாங்கள் உங்களோட பகிர்ந்து வந்தாங்களா.
பகிர்.
இதே மாதிரி இன்னும் பல செய்திகளோட நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் என்ன சேனலோட இணைஞ்சிருக்கோம் நீங்கள் Muspaththi சேனலோட இணைஞ்சிருங்க.
Muspaththi சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.